ஏய், சும்மா பேசுறதே பேசு, வேடா போனா.
அண்ணா, திட்டாதண்ணா. எனக்கு போறதுக்கு வேற எங்கேயும் இடம் இல்லைண்ணா. அம்மா இருந்திருந்தாங்கன்னா அம்மா மடியில படுத்து எல்லாத்தையும் சொல்லி அழுதுருப்பேன். ஒரு 2 நாள் மட்டும் எனக்கு டைம் கொடுண்ணா. நான் எப்படியாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுறேன். இத்தனை நாள் அவன் என்ன மட்டும் தான் நான் கொடுமைப்படுத்தினான். அதனால தான் இவ்வளோ நாள் நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ உன்னைய, அப்பாவை, நம்ம குடும்பம் எல்லாத்தையுமே அவன் ரொம்ப அசிங்கப்படுத்துறான்னா. அதனால தான் தாங்கிக்க முடியாம எதிர்த்து கேட்டேன். ரொம்ப அடிச்சிட்டானா. எனக்கு ஒரு 2 நாள் மட்டும் டைம் கொடுண்ணா. அப்பா கிட்ட மட்டும் இந்த விஷயம் சொல்லிடாதண்ணா. சொன்னா கௌரவம் அது இதுன்னு சொல்லி என்னை திரும்ப அங்கதானே அனுப்பிச்சு விடுவாரு. ப்ளீஸ்ண்ணா.
2 நாள்ல இனிமே நீ அங்க போத்தால. இவர் பொம்பளை புள்ள தைரியமா இருக்கணும், உனக்கு தைரியத்தை ஊட்டி வளர்த்தது. ஒரு பொண்ணு எந்த இடத்துலயும் கோழையா இருந்துடக்கூடாதுன்னு தான். ஆனா அதுக்காண்டி கல்யாணம் பண்ணிட்டு போற வீட்டுல வந்து அவன் என்ன அடிச்சாலும் கொடுமைப்படுத்தினாலும் அதை உட்கார்ந்து தாங்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
அண்ணா, நீ இப்படி சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைண்ணா. நீயும் எங்க அப்பா மாதிரி குடும்ப கௌரவம் தான் முக்கியம், நீ அவன் கூட தான் வாழணும் சொல்லுவேன்னு நினைச்சேண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
பொறுத்து போலாமா? பொறுத்து போறதுக்கும் பொறுமையா இருக்கிறதுக்கும் ஒரு எல்லை உண்டு. இப்படி அவன் கூட காலத்தை உட்காந்து அடிமையா அவன் பொண்டாட்டியா வாழ்றதை விட இங்க நம்ம வீட்டுல எனக்கு தங்கச்சா, நம்ம அப்பாவுக்கு பொண்ணா, இந்த வீட்டு எப்பயும் போல மகாராணியா நீ இருந்துட்டு போமா. லாயர் வருவாரு, எல்லாத்தையும் பாத்துக்கலாம். முதல்ல அங்க என்ன நடந்தாலும் வீட்டுல தைரியமா சொல்லு. அதை விட்டுட்டு குடும்ப கௌரவம்ட்டு நாங்க பேசுறதை நீங்க பேசிட்டு இருக்க வேண்டாம். அதே மாதிரி உனக்கு கொடுத்த பெண் சுதந்திரத்தை நீ எங்கேயும் இந்த ஃபேக் ஃபெமினிசம் பண்ற மாதிரி வேஸ்ட் பண்ணிடக்கூடாது தான். போற இடத்துல அவன் என்ன சொன்னாலும் ஒரு புருஷன் வீட்டுல நம்ம வீட்டுல இந்த மாதிரி இருக்க முடியாது, கொஞ்சம் அடக்கொடக்கமா இருமா, அனுசரிச்சு போமான்னு அப்பாவும் சொன்னது நானும் சொன்னது. அதுக்காக உன்னை ஒருத்தன் அடிச்சு கொடுமைப்படுத்துவான்னா காலத்துக்கு நீ உட்காந்து அவன்கிட்ட அடிமையா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துரு, லீகலா கோர்ட்ல பாத்துக்கலாம். பொம்பளை புள்ளனா கிள்ளிக்கிறேன்னு நினைச்சிட்டானுங்க.